வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வாழ்த்துக்கள். என் பெயர் மோனிகா அரிஸ்டோ. நான் படிச்சது MSc BEd Maths and BA Hindi. இப்போ நான் வந்து மேக்ஸ் டியூட்டர் அண்ட் ஹிந்தி பிரச்சாரக்கா இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் founder of Monira Artistry and then director of Lily Tuition Centre. என்னோட ஹஸ்பண்ட் நேம் வந்து அரிஸ்டோ. அவங்க வந்து அனிமேட்டராக இருக்காங்க. And then founder of 3D Turtles. எங்களோட நேட்டிவ் வந்து pattukottai.
Okay ma'am. இப்ப resin art பண்றேன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ அதை எங்க கத்துக்கிட்டீங்க?
resin art வந்து ஆக்சுவலாக நம்ம இன்ஸ்டாகிராம் அது மாதிரி பார்க்குறப்ப எனக்கு அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் கற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்தப்போ சென்னையில் ஸ்மார்ட் மவுஸ் அப்படிங்கிற இடத்துல நான் கற்றுக்கிட்டேன்.
Okay ma'am. இதை வந்து ஒரு தொழிலாவே நீங்க எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இதற்கான வரவேற்பு அப்படின்றது இன்றைய காலத்துல எப்படி இருக்கு?
இப்போ எதுவாக இருந்தாலுமே நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. ஸோ ஆர்டர்ஸ் வருது ஃபர்ஸ்ட் ஸ்லோ டவுன் ஆனிச்சு. இப்போ ஆனால் பரவாயில்ல, கொஞ்சம் நல்லாவே எனக்கு ஆர்டர்ஸ் வருது. ஆன்லைனில் இன்ஸ்டால எனக்கு நல்ல ஒரு ரீச் இருக்கு. ஸோ resin art ஓகே தான்.
resin art பண்றோம் அப்படின்னு எடுத்துக்கும் போது அதுக்கு நிறைய பொறுமையும் நிறைய நேரமும் தேவைப்படும். ஸோ நீங்க எவ்வளோ டைம் இதுக்காகவே ஸ்பெண்ட் பண்றீங்க மேம்?
ஆக்சுவலாக இப்போ ஒரு ஆர்டர் வருது அப்படின்னா ஒரு 7 டேஸ் ஆச்சு எனக்கு அதை பற்றின யோசனை இருந்துகிட்டே இருக்கும். ஸோ எப்படி அதை ஸ்டார்ட் பண்ணுறது? ஏன்னா நம்ம ஒரு இடத்துல மிக்ஸ் பண்ணுறதே நம்ம தப்பு பண்ணிட்டாலுமே அது அப்படியே அஃபெக்ட் பண்ணிடும். ஸோ ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம பிளான் பண்ணி தான் அதை கொண்டு போக வேண்டியதாக இருக்குது. ஸோ அதுக்கான ஆர்டர்ஸ் பண்ண திங்ஸ் எல்லாமே நமக்கு இங்கே உடனே கிடைச்சிடாது. ஸோ எல்லாமே நார்த்லேருந்து தான் கொண்டு வரோம். ஸோ அதுக்கான டைமிங் வந்து வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்லாம் இருக்கிறதுனால அதுக்கு ரெக்கவர் பண்ணி கொண்டு வரதே ரொம்ப ரொம்ப டைம் எடுக்கும்.
Okay ma'am. இதற்கான வருமான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது அது எப்படி இருக்கும்? ஏன்னா இதை ஒரு தொழிலா நீங்க எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
ஸோ வாய்ப்புகள், வருமான வாய்ப்புகள் எப்படி இருக்கு?
வருமான வாய்ப்புகள் ஓகே தான். எப்படின்னா நல்லபடியாகவே இருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா நிறைய பேருக்கு வந்து இது ஒரு புது விஷயமா இருக்கிறதால நிறைய பேர் ஆசைப்பட்டு வாங்குறாங்க. ஸோ வாங்குறப்ப அவங்களுக்கு என்னன்னா அவங்களுக்கே தெரியல இந்த மாதிரி விஷயம்லாம் செய்யலாமா அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு அது கிடைக்குது அப்படிங்கிறப்ப நமக்கு அதுக்கேற்ற மாதிரி ப்ராஃபிட் வருது. ஆனால் என்ன இதில் ஒரு மைனஸ் இருக்குன்னா நம்ம என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணோமோ அதோட ரேட் மட்டுமே நம்ம வச்சு பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு நம்ம ஹவர்ஸ் நிறையா ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஒரு சிங்கிள் லேயருக்கே வந்து நமக்கு 1 டே ஆகிடும். ஸோ நம்ம அதுக்கு லேயர் என்னென்ன யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து அவங்களுக்கு நம்ம ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறப்ப அவங்களுக்கு ஓகேவா இருக்குது. ஸோ ஃபைன், அவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ நல்லா தான் இருக்கு.
Okay ma'am. இப்ப resin art வந்து தொழிலாவும் எடுத்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
ஸோ இன்ட்ரெஸ்டா எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க. இதை உங்களை மாதிரி எல்லாராலையுமே பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா மேம்?
எப்படி சொல்றது? ஒரு art வைஸ் நம்ம கத்துக்க முடியும். ஸோ பிசினஸ் அடுத்த லெவல்ல நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னா, அதுக்கேத்த மாரி அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவங்களுக்கான ஒரு நல்ல என்விரான்மென்ட் அப்படிங்கிறத resin ஆர்ட் பண்றதுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம என்விரான்மென்ட் வந்து நம்ம டஸ்ட் இருக்கக்கூடாது அந்த இடத்துல. ஸோ நல்ல ஒரு ஏர் கண்டிஷனிங் இருக்கணும். ஏன்னா இது கொஞ்சம் கெமிக்கல் ஐட்டம்ஸ் தான். ஸோ அந்த கெமிக்கல் ஐட்டம்ஸ் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கும் கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ இன்ஹேல் பண்றது, இது எல்லாமே அவங்களுக்கு கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்றதுக்கான ஐடியா அவங்கள்ட்ட நெறைய இருக்கு. பேஷன்ஸ் அவங்களுக்கு அதிகமா இருக்கு அப்படின்னா, கண்டிப்பா அத எடுத்து பண்ணலாம்.
Super ma'am. இப்போ இதற்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பயன்படுத்துறீங்க? எப்படி இத செய்றீங்க?
இப்ப இது வந்து ஆக்சுவலி வந்து எப்படி சொல்றதுன்னா, ஒரு வாட்டர் மாரி தான் ஒரு ஐட்டம் இருக்கு. அதுக்கு பேர் வந்து resin அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து ஆக்சுவலா ஒரு கெமிக்கல் தான். அதுக்கு இன்னொரு ஐட்டம் ஹார்ட்னர்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது 2ஓட மிக்ஸேஜ் தான் நமக்கு அந்த resin art அப்படிங்கிற அந்த ப்ராடக்ட்டான இது வந்து கிடைக்கும். ஆனா இது மிக்ஸ் பண்றது வந்து நமக்கு ஸ்டார்ட்டிங்லேயே வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளா தான் இருக்கும். ஆனா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண கத்துக்கிட்டோம். அதுக்கான ரேஷியோ நமக்கு நல்லா ப்ரிப்பேர் ஆயிட்டோம் அப்படின்னா, நம்மளால அத கொண்டு போக முடியும். இதுக்கான மேக்ஸிமம் தேவைப்படுறது என்ன அப்படின்னா, மோல்டு தேவை. இப்ப நம்ம அத ஒண்ணு நம்ம ஒரு art செய்ய போறோம் அப்படின்னா, அதுக்கான மோல்டு எப்படி இருக்கு? எஃபெக்டிவா இருக்கான்னு பார்க்கணும். ஸோ அந்த மோல்டு இருக்கு. நல்ல ஏர் கண்டிஷனிங் தேவையான மாஸ்க் நம்ம யூஸ் பண்ணணும். கிளவுஸ் யூஸ் பண்ணணும். ஸோ ரொம்ப செக்யூரா பண்ணோம்னா கண்டிப்பா பண்ணலாம். கலர்ஸ்க்கு ஏத்த மாரி நம்ம பிக்மெண்ட்ஸ் resin ஆர்ட்ல நெறையாஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப ரோஸ்லாம் பிரிசர்வ் பண்றாங்க. ஸோ அந்த ரோஸ் பிரிசர்வ் பண்றது நம்மகிட்ட இருக்க திங்ஸே ஞாபகம் இப்ப வந்து ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களோட கண்ணாடியா இருக்கட்டும், அவங்களோட செப்பல்ஸ் மொதற்கொண்டுமே என்ன பண்றாங்கன்னா, resin வச்சு பிரிசர்வ் பண்றாங்க.
Okay ma'am. இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த resin art அப்படிங்கும்போது ரெசினையும் ஹார்ட்னரையும் மிக்ஸ் பண்றதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
சப்போஸ் வந்து அது ஒழுங்கா மிக்ஸ் ஆகல அப்படின்னா சோ என்ன மாதிரியான பிரச்சனை ஏற்படும்?
அவ்வளோதான். என்னாச்சுன்னா, நம்ம ஒழுங்கா மிக்ஸ் பண்ணல அப்படின்னா, அதுல resin மட்டும் நமக்கு வேஸ்ட் ஆகாது. நம்ம அது கண்டிப்பா ஒரு மோல்டுல தான் நம்ம கன்வெர்ட். ஸோ அந்த மோல்டு என்ன ஆயிடும்னா, நம்மளால ரெக்கவர் பண்ண முடியாம போயிடும். ஏன்னா அது வந்து ரொம்ப ஸ்டிக்கியா மாறிடும். ஸோ அதுலேருந்து நம்ம எடுக்கிறப்ப அந்த மோல்டுமே நமக்கு அஃபெக்ட் ஆயிடும். ஸோ நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி தான், நிறைய வேஸ்ட் பண்ணி தான் அந்த resin art அப்படிங்கிறத நம்ம அந்த மிக்சேஜ்ங்கிறத கண்டிப்பா கொண்டு வர முடியும்.
Okay ma'am. இப்போ resin art வந்து இப்போதான் நிறைய பேர் வந்து வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா.
சோ என்னென்ன தேவைகளுக்காக அதிகமா resin art பக்கம் திரும்புறாங்க?
ஃபர்ஸ்ட் வந்து மெயினா வாங்குறது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஃபோட்டோஸ் வந்து ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஏன்னா நம்ம கஸ்டமைஸ் இல்லையா? கஸ்டமைஸ் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு பிடிச்ச கலர்லேருந்து, ஃப்ளவர்ஸ்லேருந்து, அவங்க மேபி இப்போ ஒரு ப்ரப்போஸே பண்றாங்க அப்படின்னா அந்த ஃப்ளவர்ஸா இருக்கலாம். அது மாதிரி அப்புறம் மேரேஜ்க்கான மாலையெல்லாம் இப்போ ரொம்ப கான்சியஸா இருக்காங்க. அது பத்திரமா எல்லாமே சின்ன சின்னதா இருந்தாலுமே பத்திரமா வச்சுக்கணுங்கிறதுல கான்சியஸா இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அப்புறம் அந்த பேபியோட ப்ரெக்னென்சி கிட்டெல்லாம் இருக்குல்ல, அவங்களோட எமோஷன்ஸ் ஹோல்ட் பண்ண எதுவா இருந்தாலுமே நம்ம ப்ரிசர்வ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வரப்போ அவங்க எல்லாருமே முன் வராங்க.
Okay ma'am. இப்போ நீங்க resin art அப்படின்றதையும் தாண்டி 3D casting அப்படின்ற ஒண்ணு பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா.
சோ அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
3D casting வந்து எப்படி சொல்றது, ஒருத்தவங்களோட இப்ப நம்ம கூட இருக்கிற வரைக்கும் சரி, இப்ப இல்ல அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது அவங்களோட மெமரிஸ் தான். ஸோ மெமரிஸ்ல எனக்கு கேட்டா ரொம்ப பெஸ்டானது வந்து 3D casting. ஏன்னா நம்ம குழந்தையா இருக்கட்டும், இல்ல நம்மளோட பிடிச்சவங்களா இருக்கட்டும், இல்ல அப்பா அம்மா யாரா வேணாலும் இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், நம்ம எது ஒரு பிரிவு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த நம்ம காம்பன்சேட் பண்ணணும் அப்படின்னா அவங்களோட ஐட்டம்ஸ் நம்மள்ட்ட இருக்கு அப்படின்னாலே நமக்கு ஒரு நல்ல இதா இருக்கும். அப்படி இருக்கப்ப நம்ம கை வச்சு வைக்கிறோம்னா நமக்கு என்ன ஹோல்ட் பண்ண நமக்கு ஒரு ஃபீலிங் வருதோ அந்த ஸ்டாச்சு பாக்குறதுக்கான அந்த ஃபீலிங் வருது. ஸோ அதனாலேயே நிறைய பேர் வந்து வாங்குறாங்க. மேக்ஸிமம் வந்து இப்போ பேபிஸ்க்கான அந்த ஃபுட் பிரிண்ட்ஸ் எல்லாமே வளர வளர மாறிடும். ஸோ அது அந்த இது ப்ரிசர்வ் பண்றதுக்கே நிறைய பேர் வராங்க.
Super ma'am. First வந்து இந்த resin art பண்றீங்க, 3D casting பண்றீங்க. இப்படி நம்ம ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
ஆக்சுவலாக வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஐடியா கொடுத்தது என் ஹஸ்பண்ட் தான். ஸோ அது எப்படி வந்துச்சு அப்படின்னா எனக்குமே போக போக நல்ல இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பிஸ்னஸ் அப்படின்னு நம்ம பண்றப்ப நம்ம சுயமா பண்றோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல ஐடென்டிட்டி கிடைக்குது. ஸோ அந்த ஐடென்டிட்டி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கு. ஸோ அதனால வந்து எனக்கு இந்த பிஸ்னஸ் ரொம்பவே பிடிச்சும் போயிடுச்சு, இது நல்லாவும் பண்ணிட்டு இருக்கு.
Okay ma'am. Resin art பண்றீங்க, 3D casting பண்றீங்க. நெக்ஸ்ட் நான் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஏன்னா இப்ப நம்ம 3D கேஸ்டிங்கா இருக்கட்டும், resin ஆர்ட்டா இருக்கட்டும், ஒரு நல்ல மெமரிஸ் வந்து ப்ரிசர்வ் பண்ணி தருது யாரா இருந்தாலுமே குழந்தைங்களை. இப்ப அடுத்த லெவல் போகலாம் அப்படின்னா பிரெஸ்ட் மில்க் ப்ரிசர்வேஷன் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும். அதுக்கடுத்து வர்மால இன்னமுமே ஒரு அடுத்த லெவல் கொண்டு போகலாம். இப்போ resin art மட்டும் இல்லாம நம்ம அடுத்த எஜுகேஷன் லெவல்லையும் நம்ம இன்ஸ்டியூட் வச்சிருக்கோம். ஸோ அதையுமே அடுத்த லெவல் கொண்டு போறது ஒரு நல்ல ஐடியாவா இருக்கும் நான் யோசிக்கிறேன்.
Okay ma'am. இப்ப எந்த ஒரு தொழிலை எடுத்துக்கிட்டீங்கனாலுமே ஸ்டார்டிங்ல ஒரு வரவேற்புங்கிறது ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஒரு ஃபுட் பிசினஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே.
ஆமா.
ஸோ நீங்க resin செலக்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்க. இதற்கான வரவேற்பு ஸ்டார்டிங்ல எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு?
ஸ்டார்டிங்ல அப்படிங்கிறத விட இப்போ எப்படி இருக்கு அப்படிங்கிறது எனக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு கொஸ்டின் தான். எப்படி சொல்றது, இப்ப நம்ம புதுசாவே நம்ம ஒரு சின்னதா ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணாலுமே எடுத்தோடனே நமக்கு எல்லாமே கிடைச்சிடாது இல்லையா? அது மாதிரிதான் resin art நான் கத்துக்கிட்ட காலங்கள்ல இருந்து இப்போ நான் கொண்டு வந்த காலங்கள் அப்படின்னு பார்த்தா நல்ல ஒரு க்ரோத் இருக்கு. ஏன்னா இப்ப மக்கள் வந்து நிறைய வந்து மீடியாஸ் எல்லாம் பாக்குறாங்க. அப்படி பாக்குறப்ப அவங்களுக்கான அந்த நாலேஜ் அப்படிங்கிற இம்ப்ரூவ் ஆக ஆக நல்லா உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் இருக்கு, ப்ரிசர்வ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வரப்ப கண்டிப்பா நம்மளை தேடி வராங்க.
Okay ma'am. நீங்க resin art பண்ற இந்த பயணத்துல நீங்க ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்ண மொமெண்ட் அப்படின்னா எதுவா இருக்கும்? கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
எனக்கு ப்ரௌடா ஃபீல் பண்ண மொமெண்ட் அப்படின்னா ஒவ்வொரு ஆர்டர் வரும்போதுமே எனக்கு அது ப்ரௌட் ஃபீல் தான். ஏன்னா நம்மளை நம்பி ஒருத்தவங்க ஆர்டர் கொடுக்குறாங்க இல்லையா, அவங்களோட கண்டிப்பா வந்து எனக்கு வந்தது எல்லாமே ஒரு பர்த்டே செலிப்ரேஷனா இருக்கலாம். இது மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் மட்டுமே அவங்களுக்கு இல்லாம அவங்களுக்கு அது பின்னாடி ஒரு பெரிய ஃபீலிங்ஸ் இருக்கும். ஸோ அது எனக்கு பண்றப்ப அவங்களோட லைஃப்ல எனக்கு அந்த ஒரு என்னோட ஐட்டம்ஸ் பாக்குறப்ப அவங்களுக்கு ஒரு மெமரிஸ் வேணும். அது எனக்கு ஒரு ப்ரௌட் மூமெண்ட். அது மட்டும் இல்லாம லாஸ்ட் டைம் வந்து ஸ்டால் ஃபர்ஸ்ட் எக்ஸ்போ பண்ணேன். நான் வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ்போ பண்ணது எனக்கு ஒரு நல்ல ப்ரௌட் மூமெண்டா இருந்துச்சு.
Super ma'am. இப்ப நிறைய ப்ரௌடான மொமெண்ட்டை தாண்டி வந்திருந்தாலும் இதுல நிறைய ஸ்ட்ரகிள்ஸும் பின்னாடி இருக்கும் இல்லையா?
ஆமா.
சோ இந்த பிசினஸ்ல நீங்க ரொம்ப பெருசா சந்திச்ச சவால்னா என்னவா இருக்கும்?
எப்படி சொல்றது, இப்ப நான் கொண்டு போறேன் இல்லையா, இப்ப நான் வந்து விமனா இருந்து நான் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ஃபேமிலி பேக்ரவுண்ட் நல்லா சப்போர்ட் பண்றாங்க. ஆனா இந்த resin ஐட்டம்ஸ் வந்து நான் கியூர் பண்றதுல இருந்து இன்னொருத்தவங்க கொண்டு போய் கொடுக்கறதுல இருந்து மத்தவங்க இதுல பாக்குறப்ப resin ஐட்டம்ஸோட ரேட் கொஞ்சம் ஹெவியா இருக்குமோங்கிற ஒரு மித்து இருக்கு. ஆனா எல்லாத்துக்கும் நம்ம இதான் எழுத முடியாது. அந்த ரெசினுக்கு நம்ம என்ன ஸ்பெண்ட் பண்றோமோ அதான் வாங்கணும். அது எனக்கு ஒரு கொஞ்சம் ஸ்ட்ரகிளா இருக்கு.
Okay ma'am. So இந்த பயணத்துல உங்களுக்கு மறக்க முடியாத தருணங்கள் இருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா. அதான் ஒவ்வொரு கஸ்டமரோடதுமே எனக்கு ஒரு நல்ல ஃபீலிங்ஸ் தான். ஒரு எக்ஸாம்பிளுக்கு எனக்கு டீச்சர் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து எனக்கு பாடம் நடத்துவாங்க. நான் 5th 6th படிச்சப்ப அவங்கள்ட்டேருந்து ஒரு ஆர்டர் வந்து நான் பண்ணி கொடுத்தப்ப எனக்கு அது ரொம்பவே எப்படி சொல்றதா, நம்மளால டீச்சருக்குன்னு என்ன செஞ்சிட போறோம், நம்மளால முடிஞ்ச ஒரு ஞாபகத்தை நம்ம கிரியேட் பண்றோம் அப்படிங்கிறது இருந்துச்சு. நிறைய சிஸ்டர்ஸோட பாண்டிங்லாம் எனக்கு ஒரு ஃபீலிங்ஸா இருக்கட்டும், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கட்டும், ஒரு லவ்வா இருக்கட்டும், அதோட ஃபீலிங்ஸ் எல்லாமே எனக்கு வந்து செஞ்சு கொடுக்குறப்ப ஒரு நல்ல ஒரு உணர்வு தான்.
Okay ma'am. எந்த ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னாலுமே எந்த ஒரு விமனுக்குமே ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப அவசியமா இருக்கும். ஸோ உங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் எப்படி இருக்கு?
ஃப்ராங்கா சொல்லணும்னா நான் இது கத்துக்கிட்டது என் மேரேஜ் முன்னாடி கத்துக்கிட்டேன். அப்புறம் மேரேஜ்க்கு அப்புறம் தான் இதை கொஞ்சம் வெளியில எடுத்துட்டு வந்து ஒரு பிஸ்னஸா ரன் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா வந்துச்சு. இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு சப்போர்ட் வந்து என் ஹஸ்பண்ட், அப்புறம் என்னோட மாமா. ஏன்னா அவங்க வந்து எனக்கு ஒரு நல்ல ப்ரியாரிட்டி கொடுத்ததால தான் என்னால் அதை எடுத்து ஒரு பிஸ்னஸா ரன் பண்ண முடியுது.
Super ma'am. இப்போ ஒவ்வொரு பெண்களுக்குமே சுய தொழில் அப்படின்றது எந்த அளவுக்கு அவசியம்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலா இப்ப நம்ம உமன் அப்படிங்கிறவங்க ஒர்க் போறாங்க, ஆனா ஒர்க்லயுமே வந்து அவங்களுக்கான ஒரு ஐடென்டிட்டி அவங்க கிரியேட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பெட்டர். இப்போ நானே ஒரு ஸ்கூல்ல ஒர்க் பண்ணேன், எனக்கான ஐடென்டிட்டி இருக்கு. அதே வந்து என்னோட செல்ஃப் ஐடென்டிட்டியா இருக்கு அப்படின்னா அது எனக்கு இன்னுமுமே ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கு. நம்ம குழந்தைங்களை பாத்துக்கிறோம், வீட்டுல ஜாமான் இருக்கு, எல்லாத்தையுமே பண்றோம், ஒர்க்ஸ் பாக்குறோம், எல்லாமே இருக்கு. ஸோ இதுக்கு இடையில ஒரு விமனா இருக்கிறவங்க ஒரு சுயதொழில் கத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி கண்டிப்பா இருக்கும். ஸோ அவங்க குழந்தைங்களுக்குமே அம்மாக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இருக்கு அப்படிங்கிறது ஒரு கெத்து தானே. ஸோ கத்துக்கணும்னு என்னோட விருப்பம்.
Super ma'am. இவ்வளோ நாளா வந்து இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு ஃபேமிலி சப்போர்ட்டுமே உங்களுக்கு நல்ல முறையில இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா,
ஸோ வந்து உங்களுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா யாருன்னு சொல்லுவீங்க?
ஒரே ஒரு நம்பர்னா என் ஹஸ்பண்ட் தான். ஏன்னா சின்ன சின்ன விஷயத்துல இருந்துமே ஒரு பெரிய லெவல் வரைக்குமே என்னை கொண்டு வந்து ஒரு அழகு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறது என் ஹஸ்பண்ட் தான். ஸோ கண்டிப்பா எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டரா அவர் இருக்காரு. எந்த நிறைய இடத்துல நான் டவுன் ஆயிருக்கேன், ஏன் பிஸ்னஸ் நம்ம பண்றோம், சில இடத்துல ஆர்டர்ஸ் வராத நேரத்துலயுமே எனக்கு ஒரு பேக் போனா இருந்தது.
Okay ma'am. So இந்த தருணத்துல நீங்க யாருக்கு thanks பண்ண நினைக்கிறீங்க?
Thank பண்ணணும் அப்படிங்கிறது என் ஹோல் ஃபேமிலிக்கு நான் thank பண்ணணும். அதுல எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் நான் thank பண்ணணும்னு நினைக்கிறது எங்க தாத்தாக்கும் பாட்டிக்கும் தான். ஏன்னா என்னை வளர்த்தது எல்லாம் எங்க தாத்தா பாட்டி. ஸோ எங்க தாத்தாவுக்கு வந்து என்னை வந்து இன்னும் கொஞ்சம் அச்சீவ் பண்ணி நான் பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணணுங்கிறது அவரோட பெரிய கோல். அதுக்கானது நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். அதுல இந்த ஒரு முயற்சி என்னோட இந்த பாதை அப்படிங்கிறது அவரை சந்தோஷப்படுத்துன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு கண்டிப்பா thanks சொல்லணும். அப்புறம் அதிரை எஃப்எம்க்கு நான் கண்டிப்பா thank பண்ணணும். ஏன்னா எனக்கு இதோட ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ எனக்கு. ஸோ ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கொடுத்தாங்க. இதுக்கு ரீசனா இருந்த Arunmozhi ma'am, global K12 academy, அவங்களுக்கும் நான் thank பண்ணணும்.
Okay, super ma'am. இப்ப பாத்தீங்கன்னா சுய தொழில் அப்படின்னு எடுத்து பண்ணும்போது நிறைய பேர் நிறைய விதமா பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா,
சோ உங்களை மாதிரியே resin art எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய டிப்ஸ் என்னவா இருக்கும்?
இப்போ resin art அப்படின்னு சொன்னாங்கன்னாலுமே அவங்க ஏதாச்சும் செய்யணும்னு நினைக்கிறாங்கன்னா ஃபர்ஸ்ட் கம் ஃபார்வர்ட். எதுவாக இருந்தாலுமே அவங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம வந்து யோசிச்சுட்டே நான் என்ன சொல்ல போனா நிறைய பேர் நம்ம செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற அந்த கன்ஃபியூஷன்லேயே அவங்களோட இது வந்து போயிடும். ஸோ என்ன பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ரெசின் ஆர்ட்டா இருந்தாலும் சரி, அவங்களோட என்ன அவங்களுக்கு ஸ்கில் இருக்கோ அதை அவங்க கொண்டு வந்து அவங்க செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அது சக்ஸஸ் ஆகும்.
Super ma'am. So இப்போ வந்து நீங்க ஒரு சுய தொழில் முனைவோரா நிறைய நிறைய தகவல்களை எங்க கூட ஷேர் பண்ணீங்க. ஸோ அந்த சுய தொழில் முனைவோர் அப்படின்ற எல்லாத்தையுமே கடந்து ஒரு விமனா மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் பயம் வேணாம். அதுக்கு மேல என்ன சொன்னா செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது இருந்தாலே போதும். இப்ப நீங்க பேசுறீங்க, நீங்க ஒரு உமன், இப்ப நான் இருக்கேன், இது மாதிரி நம்மளுக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து அவங்களுக்கு அதிகமா இருந்தாலே கண்டிப்பா அவங்களால சக்சஸ் ஆக முடியும். அது வந்து என்னோட ஃபீல்டு இதுதானே, நான் எப்படி வெளில போறது, நான் எப்படி பேசுறது அப்படிங்கிறத வெளியில சொசைட்டி நிறைய பேர் நமக்கு ஹெல்ப் பண்ண ரெடியா தான் இருக்காங்க. ஸோ நம்ம அதை ஃபர்க் பண்ணி நம்மளேருந்து நம்ம ஃபர்ஸ்ட் நம்மளேருந்து நம்ம வெளியில வந்தாலே நம்மளால அச்சீவ் பண்றது ரொம்ப ஈஸி தான்.
Super ma'am. இதுவரையும் நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில கலந்துட்டு நிறைய விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ ஃபைனலா நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இப்ப நிறைய விஷயம் வந்து நம்ம ஜென்ரேஷன் கேப்ல நிறைய விஷயத்த இழந்துட்டோம். அதுல ஒண்ணு ரொம்ப பெரிய பொக்கிஷம் எதுனா எஃப்எம். ஏன்னா நம்ம முன்னாடி காலத்துல இருந்து எஃப்எம் தான் நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. இப்ப அப்புறமா வந்ததான் டிவி எல்லாமே. இப்ப நீங்க அதை எடுத்து நடத்துறீங்க அப்படிங்கிறப்ப நிறைய பேர் வந்து கேக்குறீங்க, இதை ரசிக்கிறீங்க இல்லையா? இதை கண்டிப்பா நீங்க கண்டினியூ பண்றீங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும். எஃப்எம் விட வந்து மற்ற எல்லாத்தையும் கம்பேர் பண்றப்ப எஃப்எம்ங்கிறது ஒரு பெஸ்ட் சாய்ஸ். ஸோ கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ணுங்க. இந்த இடத்துல நான் thank பண்ணணும்னு நினைக்கிறது Umar bin sir and then Adirai FM. ஏன்னா எனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கொடுத்தீங்க. இது என்னோட ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது மாதிரி மற்ற எல்லாருக்குமே நீங்க இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு ரெக்வஸ்ட். Thank you.